ஹலோ matrupathai குழு நண்பர்களே, இன்னும் தீபாவளி பர்ச்சேசிங் முடியலை, இன்னும் ட்ரெஸ்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு தான் இருக்கோம். இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது அப்படின்றனால பரபரப்பாக வேலைகள்லாம் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த தீபாவளிக்காக நம்ம பசங்களுக்காக அஹ், காளிராஜ பிரபு அண்ணா எம்எஸ்பி பைரோ பார்க் பட்டாசு கடை சிவகாசி அந்த அண்ணா பார்த்திங்கன்னா நம்ம பசங்களுக்காக சிறந்த முறையில் வந்து தள்ளுபடி பண்ணி கொடுத்துருக்காங்க பட்டாசுகள் எல்லாமே. அது மட்டும் இல்லாமல் மாற்றுப்பாதை குழுவில் நம்ம ஸ்ரீதர் அண்ணா போய் நேராக அங்கேயே போய் விசிட் பண்ணி நம்ம பசங்களுக்காக பட்டாசுலாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ அதுக்குண்டான டெலிவரி சார்ஜுமே வந்து நமக்கு மிச்சம் பண்ணி நமக்கு வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றிகள். நம்ம மாற்றுப்பாதை தீபாவளி கொண்டாட்டம் பார்த்திங்கன்னா வர ஞாயிற்றுக்கிழமை அக்டோபர் பதினஞ்சு மாலை ஐந்து மணிக்கு வந்து விழாவை வந்து வச்சுருக்கோம். நம்ம மாற்றுப்பாதைக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க எல்லா நண்பர்களுமே கண்டிப்பாக அந்த விழாவில் கலந்துக்கணும் அப்படின்றதான் எங்களோட ஆசை. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் கலந்துக்கோங்க. டீட்டெயில்ஸ் வந்து இந்த இன்விடேஷனில் எல்லாமே வந்து கிளியராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் வந்துருங்க. ரொம்ப நன்றி.